இதர பிற்படுத்தப்பட்ட மற்றும் எஸ்சி, எஸ்டி இடஒதுக்கீடு பாஜகவால் அகற்றப்படாது என்றும் ராகுல் காந்தி பொய்களை பரப்பி வருகிறார் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரபிரதேச மாநிலம் கஸ்கஞ்ச் நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மோடி இந்த நாட்டின் பிரதமரான போது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை கௌரவிக்க பாடுபட்டார் என்றும் அவர் ஒவ்வொரு ஏழைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் பணியை செய்ததாக கூறினார். பாஜக நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால் இடஒதுக்கீட்டை பாஜக அகற்றும் என்று ராகுல் காந்தி உண்மைக்கு மாறாக பேசி வருவதாக அமித்ஷா தெரிவித்தார். இரண்டு முறை ஆட்சி செய்த பாஜக இடஒதுக்கீட்டை அகற்றவில்லை என்றும் பிரதமர் மோடி இடஒதுக்கீட்டை ஆதரிப்பவர் என்றும் கூறினார். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இடஒதுக்கீடு பாஜகவால் அகற்றப்படாது என்றும் அமித்ஷா உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.